சீதா வெளியே வாடி. எங்கடி உன் பொண்ணு?
எதுக்கு இப்ப இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஆ, ஏன் சத்தம் போட மாட்டாங்க? என் பேரனை கீழே தள்ளி ரத்தம் வர வச்சுக்கிறா. கூப்பிடு அவளை வெளியே.
அவ ஒண்ணும் என் பொண்ணு கிடையாது. சாயங்காலம் அவங்க அப்பா வருவாரு, அப்ப வந்து சொல்லுங்க.
வரட்டும் வரட்டும், அவங்க அப்பவே வந்து நியாயம் சொல்லட்டும்.
ஏய் இங்க வா. என்ன இதெல்லாம்?
நான் ஒன்றும் பண்ணல சித்தி.
வாய மூடு. எப்ப பார்த்தாலும் ஊரம் போவாங்கறதே வேலையா வச்சிரு. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், அப்புறம் உன்னை பேசிக்கிறேன்.
எதுக்குமா அந்த பையனை அடிச்ச?
இல்லப்பா, சித்திக்கு குட்டி பாப்பா வந்துட்டா உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு சொன்னான்ப்பா. அதான்ப்பா, உங்களுக்கு என்ன தானேப்பா பிடிக்கும்.
எனக்கு உன்னை தாண்டா தங்கம் பிடிக்கும். இனிமே அந்த மாதிரிலாம் யோசிக்காதடா. அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தந்தைக்கும் தாயமும் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே.